வணக்கம் நேயர்களே. நிறைய பேருக்கு வாடகைக்கு நிறைய வீடு விட்டுருப்பாங்க, வாடகைக்கு நிறைய கடைகள்லாம் வச்சுருப்பாங்க. சில பேர்கள் வந்து வாடகைக்கு குடி வந்ததுக்கு அப்புறமேலு அவங்களுக்கே வீடு வேணும், அல்ல அவங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கு ஒரு வீடு அமைச்சு கொடுக்கணும் அப்படின்னா அதை காலி பண்ண மாட்டாங்க. அப்போ காலி பண்ணுறவங்களை வீட்டில் குடியிருக்கிறவங்களை காலி பண்ண சொல்லணும். இல்லைன்னா ஒரு கடையில் ரொம்ப வருஷமாக 20 வருஷமாக 25 வருஷமாக இருக்கான், அவனை காலி பண்ண சொல்லணும்னா அதற்கு ஒரு எளிமையான வழிமுறை என்ன அப்படின்னா, எட்டி மர குச்சியை எடுத்து, எட்டி மரம்னு ஒரு மரம் இருக்குது, அந்த குச்சியை எடுத்து உங்கள் முழங்கை அளவுக்கு தேர்ந்தெடுத்து அதை சந்தன குங்குமம் தடவி கழுவி பெருக்கி எடுத்து ஆஞ்சநேயர் மந்திரத்தை சொல்லி அந்த இடத்தில் வாயு மூலையில் போய் கட்டிடத்திற்கு வெளியில் நீங்கள் உள்ளே சொருகி விட்டால் போதும். இல்லை என்றால் அவன் கடையில் மேலே தெரியாமல் சொருகி வைத்தால் போதும். அது என்ன செய்யும்? எட்டி மரம் என்பது ஒருவரை இடமாற்றம் செய்யும், பிரித்து கொடுக்கும். இந்த வேலையை தான் அது செய்யும். ஆனால் உயிரெல்லாம் அழியாது, அவனுக்கு எந்த துன்பமும் வராது. அவனை இருப்ப அது வந்து சரம், அதாவது எப்படின்னா அவனை இடம் விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் நகர்த்தும். ரொம்ப நாளாக இருக்கிறவனை வீட்டை விட்டு அனுப்பணும், கடையை காலி பண்ண சொல்லணும், வைக்கணும் அப்படின்னா இதுதான். இப்படி தான் அந்த எட்டி மரம் பயன்படுது. அதனால் எட்டி மரத்தை பயன்படுத்தி வாழ்க்கையில் உயர்ந்த நிலை அடையலாம். இதை நீங்கள் செஞ்சு பாருங்கள். பல பேருக்கு அந்த காலத்தில் வழக்கு சொல்லுவாங்க. என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, இதை கடையை காலி பண்ண மாட்டானாடா டேய், அதை ஒரு எட்டி மர குச்சியை வாங்கி சாமியை கும்பிட்டு சந்தனத்தை தடவி ஆஞ்சநேயர் கோயிலில் வச்சு சாமியை கும்பிட்டு, ஆஞ்சநேயா இவனை போல அவனை எழுப்பிவிடியா அப்படின்னா இவனை அப்படின்னு சொல்லி கொண்டு வாயு மூலையில் கொண்டு வந்தார். வாயு மூலைக்கு அதிபதி ஆஞ்சநேயர். அதனால் வாயு மூலை தான் டெஸ்பாச் கார்னர். அப்போ அதை கொண்டு சொருகி விட்டாச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக கொஞ்ச நாளில் பார்த்தீங்கன்னா அவனே ஏதாவது ஒரு பிரச்சனை, இம்சை, இந்நாள் தாங்க முடியாமல் இங்கே அங்கே இருக்க முடியாமல் இடத்த விட்டு இடம், ஊர் விட்டு ஊர் ஓடிடுவான். இதான் ரகசியம். செஞ்சு பாருங்கள், வெற்றி நிச்சயம். நன்றி, வணக்கம்.